சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்ல வந்ததை ஒரு நிமிடமாவது பொறுமையாக கேள். எத்தனையோ முறை இதை பற்றி உன்னிடம் நான் பேச வந்தேன். ஆனால் உனக்கு நேரமில்லை என்று என்னை தள்ளிவிட்டு போய்விட்டாய். உன்னை போல பிடிவாத குணமாக என்னால் இருக்க முடியாது. ஏனென்றால் நடப்பது அத்தனை எளிதான விஷயம் அல்ல. நடித்து கொண்டிருக்கும், அதாவது நடந்து கொண்டிருக்கும் விஷயத்தை பற்றிய விபரீதத்தை உணராத நீதான் தள்ளிவிட்டு போகிறாய். உன்னை சொல்லியும் குற்றமில்லை. நீயும் இப்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை. உனக்குள் இருக்கும் தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றலும் தான் தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்காதே, நடப்பதை நீ புரிந்து கொள்ளக்கூடாதே என்று தள்ளிவிட்டு போகச் சொல்கிறது. அதனால் உன்னை தண்டிக்கவோ உன்னிடத்தில் கோபப்படவோ ஒரு சாயப்பாவிற்கு விருப்பமில்லை. அதனால்தான் உன்னை தேடி மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கை முழுவதும் விருப்பப்பட்ட வாழ்க்கையோடு விருப்பப்பட்ட துணையோடு என்னால் வாழ முடியாதா என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் துணை இருக்கும் இடத்தில் என்ன நடக்கின்றது என்று புரியாததால் தான் இந்த கேள்வியை நீ கேட்கின்றாய். ஒரு முறையாவது நீ இதை பற்றி தெரிந்து கொண்டால்தான் இதையும் என்னால் சரி செய்ய முடியும். நேற்று இரவு கூட உன் துணை விடிய விடிய பாடாய்பட்டார். அதன் காரணத்தை தெரிந்தால் நீயும் கண்ணீர்தான் விடுவாய். இப்படி ஆகிவிட்டது. அதனால்தான் உன் வாழ்க்கையும் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. என்ன செய்வது? தீய சக்திகள் ஆடுமறை வேடிக்கை பார்க்க வேண்டியது. அதுக்கும் உன்னுடைய கர்மாதான் காரணமாக இருக்கிறது. எல்லாம் சரியாகும் என்ற எண்ணத்தோடு தைரியத்தோடு இருந்தால் மட்டுமே பிரச்சனைகள் விரைவில் சரியாகும். அதை பார்த்து பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தால் எதுவுமே அங்கே சரியாகாது என்பதனை யாரும் யாருமே இங்கே புரிந்து கொள்வதில்லை. எப்போதும் எதிர்மறை ஆற்றல் உடல் உடன் வராமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். அது இருந்தாலே உன்னையும் உன் வாழ்க்கையையும் அழிக்கும் என்பதனை மறந்து விடாதே. நேற்று இரவு கூட உன் துணை துடிதுடித்த காரணம் என்ன தெரியுமா? அவருக்குள் இருக்கும் செய்வினைதான். அவருக்கு செய்த செய்வினையால் தான் நீயும் உன் துணையும் இப்பொழுது பிரிந்திருக்கிறீர்கள். சேரு தருணம் வந்தாலும் உன் மனம் மாறி உன் துணையை ஏற்றுக்கொள்ளலாம் என்று வந்தாலும் அது நடக்காமல் போக காரணம் என்ன தெரியுமா? உன் துணை இருக்கும் செய்வினையால்தான் காரணமாக இருக்கிறது. அதனால் அவர் பட்ட வேதனையை நான் கண்கூடாக பார்த்தேன். என் கண்களிலிருந்தே கண்ணீர் வந்துவிட்டது. அவர் வயிற்று வலியால் துடித்ததை பார்த்து கண் கலங்கி நின்றேன். இந்த தீய சக்தியை அழிப்பதற்கும் செய்வினையை அழிப்பதற்கும் காலமும் நேரமும் இருக்கின்றதே. கட்டாயம் அந்த கால நேரத்தை உருவாக்கி உன் துணையை நான் உன்னோடு சேர்த்து வைப்பேன். செய்த பிழைக்கும் உன் துணைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. செய்ததெல்லாம் அந்த எதிர்மறை ஆற்றல்தான், அந்த செய்வினை தான். இதை செய்தவர்களையும் நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். தக்க தண்டனையை கொடுப்பேன். அவர்களுக்கு தண்டனை வழங்கும் நேரம் நீயும் உன் துணையும் ஒன்று சேர்வாய். இது சத்தியமாக நடக்கும். நான் சத்தியம் செய்து தருகின்றேன். உன் வாழ்க்கையை நான் சரி செய்வேன். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது கட்டாயம் உனக்கு நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.